இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தாய் திரு அவையோடு இணைந்து இன்றைய நாளில் திருத்தூதரான புனித யோவானை நினைவு கூற நாம் அனைவரும் அழைக்கப்படுகின்றோம். இயேசுவின் அன்பு சீடர் என்ற வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர் இந்த புனித யோவான் அவர்கள். தன் வாழ்நாள் முழுவதும் தான் அறிந்த ஆண்டவரின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவராக பல இடங்களில் பல்வேறு சூழல்களில் பலருக்கும் நம்பிக்கையை கொடுக்கின்ற விதத்தில் ஆண்டவர் இயேசுவின் இரண்டாம் வருகையை குறித்து அதிகமாக அறிவித்த ஒரு நபர் இந்த புனித யோவான் அவர்கள். இவர் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அந்த இயேசுவுக்காக தன் வாழ்வையே அர்ப்பணித்த ஒரு மனிதன். தன் உயிர் துறக்கின்ற நிலை வரை இந்த இயேசுவின் இரண்டாம் வருகையை பற்றி தன்னோடு இருந்தவர்களுக்கு அறிவித்து நம்பிக்கையில் நிலைத்திருப்பதற்கான அழைப்பை கொடுத்து கொண்டிருந்த இந்த யோவானை நினைவு கூறுகிற இந்நன்னாளில் நமக்காக நம்மை தேடி நம்மத்தியில் பிறந்திருக்கின்ற நம் பாலன் இயேசுவை இதயத்தில் இருத்தியவர்களாக நாளும் இந்த இயேசுவுக்கு உகந்த ஒரு வாழ்வை நமது வாழ்வாக மாற்றிக்கொள்ள இறைவனிடத்தில் இன்றைய நாளில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.